Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் பக்கோடா தான் செய்ய போகிறாங்க. எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் கார்னில் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேங்க. இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கத்தியாலேயே இந்த கார்னெல்லாம் தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒன்றுன்னா பிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கத்தியால் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாக அந்த முத்து முத்தாக அப்படியே வந்துடும் பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க இப்படி பண்ணுறது. எத்தனை சோளம் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துடலாம். எல்லா பக்கமுமே இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி ஃபுல்லாக வந்துருச்சுன்னு நீட்டாக. இப்போ இருக்கிற பாதி அந்த இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இப்படி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஸ்வீட் கார்னுக்கு அளவுகளோடு நான் செய்கிறேங்க. நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. இப்போது ஸ்வீட் கார்ன் ஃபுல்லாமே கையால் இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு விட்டானாக்கா வந்துடும். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு ஃபஸ்ட்டு இதோடு சேர்த்து கையாலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்படி கொஞ்சம் நீர் அதிலிருந்து லைட்டாக வருங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம உப்பை மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி கையாலேயே பிசைஞ்சுக்கணும். அப்புறமா இதில் வந்து அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்வீட் கார்னுக்கு அரை கப்பு கடலை மாவு எடுத்து அதில் பாதியை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை நல்லா பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் ஈரத்தன்மை நம்ம உப்பெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குங்க. அதனால் நல்லாவே ஒட்டிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போடுறது. இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அதில் பாக்கி இருக்குது. பாக்கி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. மாவும் காணும் நல்லா ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி நல்லா இப்படி சேர்த்து இப்படி வரணுங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை இப்போ சேர்க்கலாம். இப்போ இஞ்சி சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதையும் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலைங்க, அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம், இது எல்லாத்தையும் அதில் போட்டுடுங்க.
இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் மிளகாத்தூள் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம போட்ட எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ பாக்கி இருக்கிற 1 ஸ்பூன் கடலை மாவையும் அதில் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். பாருங்கள் எப்படி பிடிச்சானாக்கா சேர்ந்து வருது. இப்படி இருக்கணுங்க. இப்போ கலந்து வச்சதை இப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம பக்கோடா செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்ச பிறகு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. இப்படி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அப்படி போடும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்து வரும். தீயை வந்து கம்மி பண்ணிவிடுங்க, இல்லைனாக்கா ஒன்று வந்து வேகமாக குக் ஆகிடும். எனக்கு அப்படி ஆனதுனால தான் நான் அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். அப்புறமா மீடியம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு வச்சு இந்த மாதிரி குக் பண்ண விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த பபுள்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மியாகிடும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக இதை செஞ்சிடலாம். டைமே எடுக்காது. எப்பவும் போல் நம்ம வெங்காய பக்கோடா இதெல்லாம் செய்கிறதுக்கு கார்ன் இருந்தால் இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்ட்டு நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்குங்க. உள்ளே நல்லாவே வெந்திருக்கு. மேலே நல்லா மொறு மொறு மொறுன்னு கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.